பிள்ளைகளை கூட்டி சேர்த்து இவ்வளவாக ஆண்டவரே பாடல், கதைகள், வசனங்கள், பப்பட் ஷோ மூலமாக ஆண்டவரே உமது அன்பை ஆண்டவரே வெளிப்படுத்த உதவி செஞ்சீங்களே, நன்றி செலுத்துகிறேன் ஏசப்பா. ஆண்டவரே, இங்க கற்றுக் கொடுத்த ஒவ்வொரு பாடல்கள், வசனங்கள் அந்த பிள்ளைகள் மனதுல பதிய நீங்க உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன் ஏசப்பா. ஆண்டவரே, இந்த பிள்ளைகளுக்கு ஆண்டவரே பிற்காலத்துல அது பிரயோஜனப்பட நீங்க உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன் ஏசப்பா. இப்போ ஆண்டவரே அவங்க மனதுல விதைத்த விதைகள் 1, 10, 60, 100மாக அந்த பிள்ளைகளுக்கு பலன் கொடுக்க நீங்க உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன் ஏசப்பா. ஆண்டவரே, ஆவியானவரே, ஆண்டவரே அவங்க பிள்ளைகள் மேல ஆண்டவரே விசேஷித்த கரம் ஆண்டவரே கூடவே இருக்கட்டும் ஏசப்பா. உமது அன்பை பற்றி அவங்க அறிந்தாங்க ஏசப்பா, அதை பிறருக்கும் அவங்க வெளிப்படுத்த நீங்க உதவி செய்யுங்க ஏசப்பா. இந்த VBS ஆண்டவரே ஏற்பாடு பண்ணுகிற ஒவ்வொரு பிள்ளைகள், அதற்காக ஒத்துழைக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, அதற்காக ஆண்டவரே முயற்சி எடுக்கிற ஒவ்வொருத்தரையும் ஆசீர்வதிங்க ஏசப்பா. அதன் பலனை அவங்களுக்கு நீங்க கிடைக்க செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம். VBS தேவைகள் ஒவ்வொன்றையும் ஆண்டவரே நீங்க சந்திக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் ஏசப்பா. கூடவே இருங்க ஏசப்பா. எல்லா கால சூழ்நிலைகள் எல்லாவற்றையும் நீங்க மாற்றி போட்டு ஏசப்பா, இன்னும் இருக்கிற ஒரு நாள்லயும் ஆண்டவரே VBS நல்லபடியாக நடந்து முடிக்க நீங்க உதவி செய்யுங்க. இன்னும் அநேக பிள்ளைகளை நீங்க கூட்டிக் கொண்டு வரும்படியாய் ஜெபிக்கிறோம். நீங்களே பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க, ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தினால ஜெபத்தை ஏறெடுக்கிறோம் நல்ல பிதாவே.
அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. யாரோ சொன்னீங்களா, அந்த போன ஆட்களை வர சொன்னீங்களா? யார் சொன்னது? நீயாம்மா? அவங்க அம்மா தான் சொல்லிச்சா? சரி, டீச்சர்ஸ்லாம் போய் சீக்கிரமா ஜூஸ் எடுத்துட்டு வாங்க. ஜூஸ் அந்த.